அம்மா வாங்க,
நீ வாப்பா கூட.
வந்து கால் அடையாளம் கூட இல்லை, தடையுமே இல்லை.
ஆனால் பழசா புதுசாக தெரியல.
படிக்கிறது யார் அடிச்சிருக்காங்க கால்.
சார்.
இது ரொம்ப புதுசாக இருக்கு.
காலைல பார்த்தது அது.
நீ நடுப்புள்ளிங்க நீங்க.
அவர் இங்கே இல்லை. ஆனால் வீடு மட்டும் கணக்கு அது ரூமு.
என்ன ஊர்?
இந்த ஓட்டில் எத்தனை பேர் தான் இருக்க முடியும் சார்? பிரச்சனை பிரச்சனை அஞ்சு வருஷம் பிரச்சனை இருக்குது சார். நான் என்ன பண்ண முடியும்?
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
அங்கே போய்.
எங்க உங்க வீட்டுக்காரு வந்துக்கிறாரா?
ஏம்மா வாப்பா நீ ஏம்மா.
ரெண்டு சதா கம்பளா?
ரெண்டு சதா கம்மல், ஒன்று ஒன்று அரை பவுனு, ஒன்று ஒரு பவுனு.
ரெண்டு சதம் எவ்வளோ வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் கரெக்டாக கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு செக் பண்ணும்போது அது இருக்குதான்னு பார்ப்பாங்க.
அதான் நான் முந்தா இதெல்லாம் பார்த்தேன் சார். பார்த்துட்டு தான் நான் வச்ச காசுலாம் அங்கங்கே இருந்தது. எனக்கு ஞாபக சக்தி அதிகமாக. ரெண்டு சதா கம்மல், ஒரு சதா இல்லை, ரெண்டு சதா கம்மல். நான் பார்த்து பார்த்து சம்பாதிச்சு வச்சிருந்தேன். ராத்திரி வந்து படுன்னு படுத்துருந்தாப்புல குளிச்சுட்டு எனக்கு தூக்கம் ஒரு வருஷமா ஆச்சா தூங்கி.
இன்னொரு பவுன் கம்முன்னு சொல்கிறாங்க சார். இல்லை இல்லை, அவங்க கொஞ்சம் ஞாபகம்.
நான் தூங்கிட்டு இருந்தேன்.
டீயை போட்டு பண்ணுறோம்.
நாய் இங்கே ஒன்று படுத்துக்குது, அங்கே ஒன்று படுத்துக்குது.
டீயை போட்டு
ஒரு வருஷமா ஆச்சா தூங்கி நான் கண்ணை மூடி ஒரு வருஷமா ஆயிடுச்சே.
இதுலேயும் பாரு, இதில் எதுவும் கலைக்கல பாருங்க. கலைக்கணும்னா இது உள்ள என்ன இல்லைன்னு என்ன ஒரு
அதுதான் கேட்குறேன் பர்பஸாக அதை மட்டும் என்ன இருக்கு எல்லாத்தையும்
சரி,
ஆயிரம்
எடுத்துன்னு வரணும்.
இப்போ அப்பன் கேளுங்க.
ஏன்னா காசு இருக்குதான்னு செக் பண்ணணும்ல.
ஒரு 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 அப்பனுக்கு
எல்லாம் எல்லாம் அப்போ
நம்ம சைடு அவன் சைடு சேருவோம்.
விளையாட
ஆ
இங்கே இருக்கிற
எல்லாத்தையும் வாரி கிடக்குங்கள
ஒன்று இதை மட்டும் திறந்து மீதியில் எடுத்துட்டு
வேறு எதையும் டிஸ்டர்ப் பண்ணாது.
அம்மா
எந்த மாதிரி
வேறு எந்த பொருளும் டிஸ்டர்ப்.
எப்ப உட்காந்துருக்கான். அவன் கண்டுபிடிச்சி வரதுக்கு அவன் வரதுக்கு சரியா இருக்கும்.
வழக்கமாக இருக்குதான் நாலு மணிலாம் உங்க அம்மா பார்த்தேன்னு சொல்றாங்க.
எந்த டைம்ல பண்றீங்க?
தெரியாதுப்பா.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ஆனா உள்ள அந்த நீங்க வரும்போது உள்ள யாராவது இருக்காங்க?
இல்ல, நான் வந்து நான் கதவை அது எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் தான் உனக்கு சரி
இல்ல, தாப்பா நீங்க சாவி போட்டு திறந்தீங்களா அப்படியே?
யாருக்கும் தெரியாதுங்க.
இவங்க வைக்கிறது யாருக்கும் தெரியாது சார்.
நான் தான் இருக்கிறேன்.
வேற யாராவது தெரியும் உங்க வீட்டுல இருக்கவங்க?
என் புள்ளா கூட தெரியாது சாய் வைக்கிறது எனக்கே.
சுப்ரன்
நான்
வீடு உடைக்கலாம் இல்ல, ஒண்ணுமே இல்ல. வீடு உடைக்கல, கதவை திறந்தாங்கன்றீங்க.
இது பண்ணிக்கணும். கருப்பு தாமு கூட கருப்பு தாமா
எனக்கு நான் அங்கங்கே வச்சிருப்பேன். எப்படின்னா எனக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்குன்னா முந்தா நாள் தான் எடுத்து வச்சு காசு பணத்தெல்லாம் அதை வச்சு வச்சுருப்பேன்.
போலீஸா தம்பி? போலீஸா?
கவனம் இல்லை.
யாராவது
நான் தான் வச்சேன், நான் தான் வச்சேன்.
நீ தான் வச்சீங்க.
ஆள் இல்லை, யாரும் கிடையாது.
உங்க கூட யார் இருந்தது?
நான் ஒரு ஆள் தானே இருக்கிறேன். யாரும் கூட பேச மாட்டாங்க.
எப்படி உள்ள இருக்கிற நகையை எப்படி எடுத்து பார்த்தீங்க?
நான் எடுத்து பார்த்தேன். ஒரு ஒரு பொருள் தர வந்துட்டான்.
எதனால?
நான் சம்பாதிச்சு வாயை கட்டி பார்த்து கட்டியா நான் பார்த்து பார்த்து வச்சேன்.
சார் போதும் சார், தான் எடுத்துட்டீங்களா? நான் தான் அப்புறம் எடுங்கன்னு சொல்கிறேனே.
பார்த்துட்டேன்ப்பா, நான் பார்த்து பார்த்து வச்சேன். நான் முந்தா நாள்
அதில் தான் ஒன்றும் கிடையாது.
காசு நாங்கள் பத்தாயிரம் பத்தாயிரம்.
அவங்க இவர் டெய்லி இங்கே தான் படுப்பார் இவர் நைட்டில். இவர் நாங்கள் போகல போகலன்னு
ஆள் தான்
உங்க காதும் வேற கேட்க மாட்டுதில்ல.
பார்த்து கூட வாய் பிடிச்சி ஐயா
ஆ, என்னென்ன வச்சு அதை தெளிவாக சொல்லு அவங்ககிட்ட.
ரெண்டு கம்மல் சார், இப்போ தான் புரியுது எனக்கு.
எ அது பவுன் கணக்காக சொல்லு. முக்கால் பவுன் அரை பவுன் இல்லை, அது மாதிரி சொல்லு.
பவுனு கணக்கு தான். ஒன்று அரை பவுனு, ஒன்று ஒரு பவுனு கம்மல், ஒரு ரெண்டு கம்மல், ஒன்றரை பவுனு கம்மல், மூணு பவுனு சரடு,
மோதிரம், இந்த காயின்லாம் எத்தனை அதெல்லாம்?
மூணு மூணு காயின் தான். ரெண்டு ரெண்டு கிராமு எல்லாம் ரெண்டு கிராமு.
மோதிரம் ஆறு மோதிரம்,
வேற என்ன காணாம போயிடுச்சு?
செயின் இல்லை.
அதான் மூணு பவுன் சரடு, ரெண்டு கம்மலுங்க. ஒரு கம்மல் இல்லை, ரெண்டு கம்மல். நாற்பது கையில் எனக்கு அந்த நாற்பது கையில் அதனால தான் நான் பொருள்லாம் போய் பார்த்தேன்.
இவங்க பொருளை எங்கன்னா காசு
காசு?
காசு காசு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு காசு இருந்தது அதில். இங்கே ஒரு முப்பதாயிரம் அங்கே வச்சிருந்தேன். காசு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு காசு வச்சிருந்தேன். இவ்வளோ மணி பாசுங்க அப்படியே கட்டு கட்டு கட்டா மணி பாத்துல அப்படி அப்படியே வச்சிருந்தான்.
ஒன்றரை ஒன்றரை லட்ச ரூபாய் காசு அப்படியே ஒரே ஒரே இதில் வச்சுருக்காங்க. மிச்ச காசுலாம் தனித்தனியாக வச்சுருந்தாங்க.
அப்படி அப்படியே பாக்ஸ் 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 வச்சிருந்தான். ஒரே ஒரு மணி பாத்து கூட இல்லை.
இந்த வீட்டில் நீங்கள் இருந்தீங்களா?
ஆ.
இங்கே இங்கே இருந்தீங்களா, எங்கே இருந்தீங்க?
இங்கே தான் இருந்தான்.
ஆ.
இங்கே இருந்து தான் என்ன செஞ்சேன், அந்த தரையில் சில்லுன்னு படுத்தா ஆகாது எனக்கு. இந்த கட்டில தூக்கிமா அங்கே போட்டான். அங்கே போய் மூணு மாதம் நான் அங்கே இருந்தேன். இவர் தான் இங்கே படுப்பார், அலமாரிங்க அவர் தான் படுத்திருந்தார். நாலு நாளாக படுக்கு.
எப்பயுமே.